வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் இந்த மந்த் எண்டில் நம்ம இருக்கோம். 29ஆம் தேதி ஆயிடுச்சு. 29ஆம் தேதி ஏப்ரல் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டுக்கு 451 நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த 451 நிறுவனங்கள் இருக்கிற வேலை வாய்ப்பும் அனைத்தும் இன்னைக்கு இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் தான். நம்ம GVSல கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் அப்போவே இன்டர்வியூ கால் கொடுப்பாங்க. இன்னைக்கு இன்டர்வியூ போறதுக்கு ரெடி ஆகிறவங்க, இன்னைக்கு வேலைக்கு சேர்றதுக்கு ரெடி ஆகிறவங்க மட்டும் கால் பண்ணுங்க. இன்னைக்கே உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க GVSல இருக்கிற HR. நம்ம GVSல 100% வேலை வாய்ப்பு இலவசமாக கொடுத்துருவாங்க. ஒரு கம்பெனி கிடையாது, உங்களுக்கு செட் ஆகிற வரைக்கும் வேலை வாய்ப்பு இலவசமாக கொடுத்துருவாங்க. செட் ஆனதுக்கப்புறம் வெறும் ஒரு 150 சார்ஜஸ் வரும். அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 6 மாதத்துக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்பு, இப்போ நீங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வேலை வாய்ப்பு கொடுக்கறதுக்காக 6 மாதம் வேலிடிட்டியோட GVSோட ஸ்மார்ட் ரெஸ்யூம் பிளான் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது நீங்கள் வேலை வாய்ப்பில் இலவசமாக கம்பெனி நம்பர் வாங்கி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கட்டினா போதும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கிற மூலம் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக திடீர்னு வேலை வாய்ப்பு செட் ஆகலை மாறணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கம்பெனி கொடுத்து உங்களை அதிகபட்சம் 1 or 2 டேஸில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வைக்கிறக்காக தான் இந்த சர்வீஸ். ஒரு வாரம் வேலை இல்லாமல் இருந்தால் குறைஞ்சது 5000 ரூபாயாவது உங்களுக்கு செலவாயிரும். அதுக்காக தான் இந்த 150. இதுக்கு 6 மாதம் வேலிடிட்டி இருக்கு. வெறும் 150 ரூபாயில உங்களுக்கு 6 மாதம் சர்வீஸு GVS கொடுக்க போறாங்க. மெயினா இலவசமாகவே கம்பெனி நம்பர் வாங்கி வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் கட்டுற கட்டணம் வெறும் 150 ரூபா. வாங்க இன்னைக்கு டேட்ல இருக்கிற வேலை வாய்ப்புல ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். மொத்தமா 451 நிறுவனத்துல வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த 451 நிறுவனத்துல என்னென்ன கேட்டகரியில் இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குதுன்னு இப்போ நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ். இந்த நிறுவனத்துல ஃப்ரெஷர் கேட்குறாங்க. Tiruppur PN road Avinashi road joint ஆகிற 60 ரோட்ல இருக்குது. 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Line logic technologies freshers. அதே நிறுவனத்துல மேல் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் கேட்குறாங்க. நிறைய பேர் பர்ச்சேஸ் இன்சார்ஜா இருப்பீங்க, பர்ச்சேஸ் அசிஸ்டண்டா இருப்பீங்க, பர்ச்சேஸ் ஃபாலோப்பா இருப்பீங்க, அசசரி ஸ்டோர்ஸை ஃபாலோ பண்றவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். சம்பளம் 21,000 வரை கிடைக்கும். Line logic technologies PN road Avinashi ரோட்டுக்கு சென்ட்ரல் இருக்கிற 60 ரோட்லுக்கு இந்த நிறுவனம் லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ்.
அடுத்த நிறுவனம் பாருங்க, home spun industries accountant female கேட்குறாங்க. சிக்கண்ணா காலேஜ் 22,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. சிக்கண்ணா காலேஜ் பகுதி, அக்கௌண்டன்ட் ஃபீமேல். அடுத்த நிறுவனம் பாருங்க, SM Associates அனுப்பர்பாளையத்துல தங்கர இடத்தோட அக்கௌண்டன்ட் ஃபீமேல் வேலை வாய்ப்பு இருக்கு. 26,000 ரூபாய் சம்பளம். அடுத்து தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட சமையல் வேலை கேட்டவங்களுக்கு கரட்டாங்காட்டுல சமையல் வேலைக்கு பிராமிஸ் அப்பேரல் 18,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம், சமையல் வேலை. 9 மாசம் பேபியை பாத்துக்கிற மாதிரி, ஹவுஸ் கீப்பிங் பண்ணிக்கிற மாதிரி, வீடு தொடச்சிக்கிற மாதிரி சம்பளம் 18,000 ரூபாய் வரைக்கும். அடுத்து சாமி அப்பன் ஹோம், இந்த நிறுவனத்துல மங்கள ரோட்ல குமரன் காலேஜ் கிட்ட ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட சமையல் வேலை 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்த நிறுவனம் பிராமிஸ் அப்பேரல்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர் 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. MSP knit garments CAD operator S Peripalayam 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அதே நிறுவனத்துல டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்குது. கூலிபாளையம் ரோடு எஸ் பெரியபாளையம் 34,000 சம்பளம், textile designer MSP knit garments. அடுத்து பாருங்க, டிரைவர் வேலை வாய்ப்பு. எக்கச்சக்கமான டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்குது. டிரைவர் பேட்சுக்கு மட்டுமே 5 கம்பெனியில் இருக்கு. அதுல ஒரு கம்பெனி தான் ஸ்ரீ சக்ரா, வெள்ளியங்காடு, தங்கரத்தோட 18,000 சம்பளம். அடுத்து Prakash interlink accountant female Angeripalayam road 19,000 ரூபாய் சம்பளம். அடுத்து Chola tyres driver LMV Chikkanna college கிட்ட ரூம் இருக்கு தங்குற இடத்தோட 22,000 சம்பளம். அடுத்து கேஆர் கிரியேஷன்ல சமையல் வேலை மங்களத்துல 20,000 சம்பளம், 4 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி female. Sri Maha creation accountant female Thirumurugampoondi 26,000 சம்பளம். அடுத்து MLR garments office station மேல் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 17,000 சம்பளம். இப்ப நம்ம சொல்றதெல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். நம்ம மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா அனைத்து வேலை வாய்ப்பையும் இலவசமா இப்பவே நீங்க பார்க்கலாம். நம்ம மொபைல் ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும். GVS Jobs கொடுங்க, டவுன்லோட் ஆயிரும். அனைத்து வேலை வாய்ப்பும் இப்பவே நீங்க பார்க்கலாம். அடுத்து safe zone energy fresher male Udumalaipettai 17,000 சம்பளம். இது தங்குற இடத்தோடு இருக்கு. இங்க சர்வீஸ் இன்ஜினியர் இருக்கு, 21,000 சம்பளம். தமிழ்நாடு முழுவதும் சிசிடிவி ஆட்டோமேஷன்ல டெக்னிக்கல் பர்சன் இல்ல ஐடில நாங்க ஃப்ரெஷரா இருக்கிற டிப்ளமோ ஹோல்டரு உங்களுக்கு தான் இந்த வேலை வாய்ப்பு. சேஃப் ஜோன் எனர்ஜி உடுமலைப்பேட்டை தங்குற இடத்தோட 21,000 சம்பளம். அடுத்து பாருங்க, கல்யாணி பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் பங்க் ஆபரேட்டரு தங்குற இடத்தோட தமிழ்நாடு முழுவதும் அப்ளை பண்ணலாம், 15,000 சம்பளம், ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட. அடுத்து Vinayaka compacting data entry female Pushpa theatre கிட்ட 19,000 சம்பளம். Creative life style junior merchandiser Gandhi Nagar 26,000 சம்பளம்.
இட்டன் INC driver batch Karuvampalayam 24,000 சம்பளம். ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம். எஸ் குமார் மில்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் 26,000 சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் இருக்குது. இந்த லிஸ்ட்ல வந்துகிட்டே இருக்கும். மெயினா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் 2 நாள்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். 100% இலவசமா கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. திருப்பூர்ல இருக்கிற ஸ்டாஃப் லெவல்ல தேடுறவங்களுக்கு உங்க வீட்டுக்கு அருகிலேயே வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட தேடுறவங்களுக்கு ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்புகள், டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், சமையல் வேலை, வீட்டு வேலை, செக்யூரிட்டி வேலைன்னு, ஹெல்ப்பர் வேலைன்னு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்குது. திருப்பூர் பனியன் துறைக்கு வரோம்னு நினைக்கிறவங்க ஜிவிஎஸ் கால் பண்ணுங்க. பாதுகாப்பா நல்ல நிறுவனத்துல 2 நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.